ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி அப்படின்னா பாக்யம் சிஸ்டரை பற்றி தான். பாக்யம் சிஸ்டரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியுமா? பாக்யம் சிஸ்டர் வந்து ஏஜ் அளவில் கொஞ்சம் மூத்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட டேலண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் அவ்வளோ அழகாக பண்ணுவாங்கங்க. அவ்வளோ ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் தைக்கிறதும் சரி, ரொம்ப கிரேட் சிஸ்டர். அந்த சிஸ்டரோட லைவ்க்கு வந்து நான் ரீசெண்டாக நான் அடிக்கடி போவேன். பார்த்தீங்கன்னா அந்த லைவ்லேயே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க welcome பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு சூப்பராக இருக்கும். அவங்க அந்த பாசம் மலையிலேயே நம்ம நனைஞ்சிருவோங்க. அவ்வளோ ஒரு பாசமாக அவங்களோட அனுபவம் பேச வைக்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடவுள் பக்தி அதிகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கடவுள் மேலே அவங்க ஒரு பக்தியாக இருப்பாங்க. அந்த சிஸ்டர் பாக்கியன் பேர் வச்சுட்டு அப்படி தானங்க இருப்பாங்க அந்த பாக்கியலட்சுமி சிஸ்டர். நான் கூட என்ன நினைக்கலாம், கண்டென்ட் கிடைக்காம இந்த மாதிரி வீடியோ போடுறேன்னா. ஆனால் உண்மையாகவே அப்படி நான் கண்டென்ட் இல்லாமலாம் இல்லைங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் வந்து எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஒய்டி ஆரம்பித்த புதுசில் எல்லாருக்கிட்டேயுமே சொல்வேன், சிஸ்டர் உங்களெல்லாம் பற்றி நான் ஒரு வீடியோ போடுவேன்னு என்னோடய ஜெசின் சிஸ்டர்கிட்ட கேட்டாவே தெரியும். நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு தான் அந்த ஆசையை தான் நான் இப்போ நான் நிறைவேற்றிட்டு இருக்கேன். மற்றவங்களை புகழ்ந்து போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால தான் அவங்களோட ப்ளஸ்ஸை எடுத்து நான் போடுறேன். ஏன்னா ஒய்டியில் ஒவ்வொருத்தரும் ரிலாக்ஸாக இருக்கணும், குடும்ப சூழ்நிலைக்காக அப்படி ஒவ்வொருத்தருக்காக லைவ் போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம பாராட்டி போடும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது. அப்பப்போ அவங்களுக்குள்ள ப்ளஸ்ஸை வந்து வீட்டில் உள்ளவங்க கூட கவனிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட ப்ளஸ் எல்லாம் நான் அவங்களோட லைவில் போய் அந்த அளவுக்கு கவனிப்பேன். பாக்கி சிஸ்டர் நீங்கள் கூட ஒரு இதில் போட்டிருந்தீங்க, பாபி சிஸ் எனக்கும் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்கும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ரீச் ஆகுவீங்க. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து உங்களோட சேனல், அதாவது உங்களோட ஹோமை விசிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் முடிஞ்சேன்னா ஒவ்வொரு என்னோடய YouTube சொந்தங்களையும் நான் வந்து மீட் பண்ணுவேன்னு. கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் உங்களையும் நான் கண்டிப்பாக பார்ப்பேன். உங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்கள். வீட்டில் எத்தனை பேர்லாம் தெரியாது, எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹாய். அப்புறம் சிஸ்டர் என்னை மறந்துடவே கூடாது. ரீச் ஆன பிறகு என்னை மறந்துட்டிங்கன்னா அவ்வளோதான். நான் இது வரைக்கும் சாரீ கூட அதிகம் கெட்டினதே கிடையாது சிஸ்டர். அங்கே வரும்போது பார்க்குறேன். மொத மொத உங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் ஒரு சாரீ கட்டிட்டு வரேன். ஓகேவா சிஸ்டர்? சும்மா ஜஸ்ட் ஃபன்னுக்காக சொல்கிறேன் சிஸ்டர். நீங்கள் ரொம்ப அழகாக என்ன சொல்கிறது, ரொம்ப அழகாக டெய்லரிங் பண்ணுறீங்க. சில டிசைன்லாம் கையில் வச்சு வீடியோ போடுவீங்க, அது அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். உங்களை மாதிரியே நீங்கள் மேலும் மேலும் முன்னேறணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன் சிஸ்டர். வீட்டில் எல்லாரையுமே நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். என்னோடய ஒய்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக பாக்கி சிஸ்டரோட வீடு, அதாவது ஹோமை போய் பாருங்கள். அவங்க யார், பாக்கி சிஸ்டருக்கு நான் சொன்னதெல்லாம் உண்மையான்னு சொல்லிவிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே சிஸ்டர், பாய். உண்மையாக மனசார சொல்கிறேன் சிஸ்டர், நீங்கள் அப்படி ஒரு டேலண்டாக அழகாக ஸ்டிச் பண்ணுறீங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் பாராட்ட மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே நான் அதாவது என் உள் மனசுலேருந்து சொல்கிறேன், நீங்கள் ஒரு டேலண்டான சிஸ்டர் தான் அப்படி சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.